மார்லி சீர்திருத்தம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1909. சரிங்களா? அதாவது இந்த மிண்டோ மார்லி அப்படிங்கிறது என்னென்னா, மிண்டோ பிரபுன்னு ஒருத்தர், மார்லி பிரபுன்னு ஒருத்தர். மிண்டோ பிரபு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய வைசிராய். மார்லி பிரபு யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் உள்ள இந்திய விவகார செயலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி வழங்கப்பட்டது. கேட்பாங்க, முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி எந்த சீர்திருத்தத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா மிண்டோ மார்லி சீர்திருத்தம் 1909. சரிங்களா? அதாவது முதன் முதல்ல மொத்தம் எத்தனை தொகுதி வழங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா 8 தொகுதி முஸ்லீம்களுக்கு. ஓகேவா? மேலும் என்ன அதில் விளைவுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய சட்டமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கையை அதிகரித்தனர். சரிங்களா? மத்திய சட்டமன்றத்தோட உறுப்பினர்களை எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்காங்க. அப்புறம் இந்தியாவில் முதல் முறையாக மறைமுக தேர்தல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது இந்த சீர்திருத்தத்தின் மூலமாக. இதை வந்து காங்கிரஸ் கட்சியினர் வந்து புறக்கணிச்சிட்டாங்க. சரிங்களா? மிண்டோ மார்லி சீர்திருத்தம். ஏன்னா இந்த மறைமுக தேர்தல் இருக்கு இல்லையா, இது வந்து யார் யாரெல்லாம் ஓட்டு போட முடிஞ்சுது அப்படின்னா பெரிய செல்வாக்கு மிக்க செல்வந்தர்கள், அப்புறம் எலெக்ஷனில் நின்னவங்க மட்டும்தான் ஓட்டு போட முடிஞ்சது ஒழிஞ்சு படித்த இந்தியர்களால் கூட ஓட்டு போட முடியல. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸில் உள்ள மிதவாத கூட்டம் இதை வந்து புறக்கணிச்சிடறாங்க. புரியுதுங்களா? இது ஒரு முக்கியமான ஒரு கொஷின். முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதி எந்த சீர்திருத்தத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா மிண்டோ மார்லி சீர்திருத்தம் 1909. புரியுதுங்களா? Okay, thank you.